வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் பச்சை பயிரும் கம்பும் வச்சு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து தோசையாகவும் ஊற்றிக்கலாம், நீங்கள் அடையாகவும் ஊற்றிக்கலாம். ஸோ சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து இதை எடுத்துக்கலாம். மாத்திரை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ட்ரை பண்ணிவிட்டு மாத்திரையும் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ அதுக்கு சூப்பரான சட்னி வெங்காய சட்னி, ரொம்ப ஈஸியாக ஒரு நிமிஷத்தில் பண்ணக்கூடிய வெங்காய சட்னி. ஸோ வாங்க இது ரெண்டையும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு பெசரட்டு பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதே மாதிரி கம்பு, இது எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு இல்லை, இது ரெண்டையுமே நல்லா ஒரு 4-5 தடவை கழுவிட்டு நல்லா ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இது வந்து அரிசி வந்து 1/4 டம்ளர், எந்த டம்ளரில் எடுக்கிறோமோ அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து கிறிஸ்பினஸ் வர்றதுக்கு, மொறுமொறுப்பு வர்றதுக்காக, அதனால் அரிசி வந்து இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இது வந்து சும்மா ஒரு மணி நேரம் ஊறினா போதும் அரிசி. இது வந்து நீங்கள் காலையில் பண்ணுறீங்கன்னா நைட்டுக்கு வந்து நல்லா ஊற வச்சிடணும், நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சமாக கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா. காரம் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி, ஸோ ஒரு 5-6 பீஸ் வர மாதிரி இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சின்னதாக ஒரு 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்சுலின் உற்பத்தியை தூண்டும், அதுக்காக பட்டை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். இதுவும் உங்களுக்கு வந்து இன்சுலின் உற்பத்தியை தூண்டும், சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப ஊற்றிட வேணாம், தோசை மாவு பதத்துக்கு ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நமக்கு தோசை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்குது. நான் வந்து தண்ணி ஊற்றலை. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப தண்ணியாயிருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. டயபெட்டிக்காக இருந்தால் அரிசி மாவு சேர்க்க வேணாம். தண்ணி ஊற்றையில் கொஞ்சம் பார்த்தே நீங்கள் வந்து அரைச்சிக்கணும். ரொம்ப அப்படியே தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை இழுக்கிறதுக்கு வராது. இப்போ நம்ம வந்து ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 6லேருந்து 7 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதே மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம்
சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம்.
அதே மாதிரி தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி தேங்காய். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு சட்னி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்கும் வாசனையாக. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, 2 வரமிளகா போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ இந்த சட்னியில் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ தோசைகள் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் தடவிட்டு தோசையாக ஊற்றிக்கலாம். தோசையாவோ இல்லை அடையாவோ கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இது நல்லா இழுக்க வரும். ஏன்னா பாசிப்பருப்பில் வந்து வலுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால நல்லா இழுக்க வரும். மெல்லிசாக எவ்வளோ தூரம் இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்துக்கலாம். மேலாப்பில் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்கள், அருமையான கம்பும் பச்சை பயிரும் வச்சு சூப்பரான தோசை ரெடி ஆயிருச்சு. நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்தடுத்து தோசை ஊற்றும் போது தோசைக்கல்லோட சூடு குறைச்சிட்டு ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா மாவு திரண்டுக்கிட்டு ஊற்ற வராது. இப்போ நமக்கு ரெண்டாவதாக ஊற்றின தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான வெங்காய சட்னி, அதுவும் சிம்பிளாக ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சாச்சு. தேங்காய் சட்னி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம பருப்பு ஐட்டம் சேர்த்துருக்கிறதுனால பூண்டு சட்னி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். தக்காளி சட்னி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.